நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது லக்னாதிபதியுடன் பாம்பு சேரலாமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி எக்காரணத்துக்கும் கெடக்கூடாது. லக்னாதிபதி பலமாக இருந்தால், அதாவது கேந்திர கோணத்தில் இருந்தாலும் தனலாபத்தில் இருந்தாலும் நல்லது. ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் மூலத்திறன் பெற்றாலும் நல்லது. பாவர்களை சேராமல் இருந்தால் நல்லது. சுபர்களின் தொடர்பு இருந்தால் நல்லது. இப்படி எல்லோருக்கும் அமைவதில்லை. சிலருக்கு அதாவது லக்னாதிபதியோட கெட்ட ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம் சேர்ந்துட்டாவே தவறு. உதாரணத்துக்கு லக்னாதிபதியோட ஆறாம் சம்மந்தப்படுறது, லக்னாதிபதிக்கு எட்டோன் சம்மந்தம் இருக்கிறது, லக்னாதிபதிக்கு வந்து பன்னெண்டோன் சம்மந்தம் இருக்கிறது, லக்னாதிக்கு வந்து லக்னாதிபதி ஆறாம் அதிபதி, லக்னாதிபதி எட்டாம் அதிபதி, லக்னாதிபதி பன்னெண்டாம் அதிபதி அவனோட பாம்பு சம்மந்தப்படுறது. இப்படி கிரகம் அமைந்து விட்டால் வாழ்க்கையில் சொல்லொன்னா துன்பத்தை அவர்கள் திசாபுத்தி காலத்தில் அனுபவிப்பார்கள். இது நிச்சயமான உண்மை. திசாபுத்தி நடைபெற வேண்டும். லக்னாதிபதிக்கு ஆரோன் தொடர்பும், லக்னாதிபதிக்கு எட்டோன் தொடர்பும், லக்னாதிபதிக்கு பன்னெண்டோன் தொடர்பும் இருந்து இவர்களோடு ராகுகை சம்மந்தப்பட்டு விட்டால் நிச்சயமாக துன்பம் உண்டு. சரி, இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு பெண் ஜாதகம். இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி எட்டு பத்து இரண்டு ஏஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இந்த பொண்ணு அழகான பொண்ணு, இளமையான தோற்றம், அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய பொண்ணு. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும் தருவாயில் சமீபத்தில் இந்த பொண்ணுக்கு மூளையில் ஒரு கட்டி ஏற்பட்டு அது ஸ்ட்ரோக்காக மாறி மருத்துவமனையில் வைத்தியம் பார்த்து இந்த பொண்ணை இன்று காப்பாற்றியிருக்கார்கள். செலவு நாற்பத்தி லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி லட்சம் செலவு பண்ணி உயிரை காப்பாற்றிருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணு இப்போதைக்கு பேச்சு, அறிவு, நடை இந்த மூன்றும் இல்லை.
சொல்லிக்கிற திருப்தியே இல்லை, படுக்கை தான், பயிற்சியில் தான் இருக்குது. அதாவது ஒரு நிரந்தரமான நோயாளிக்குரிய இடத்தை பிடிச்சாச்சு. இதுக்கு என்ன காரணம், உங்கள் சுருதி என்ன சொல்கிறது என்று நீ கேள்வி கேட்பது தெரிகிறது. சரி, இப்போ ஜாதக பாரிஜாதம் ஒரு நூல் இருக்குது. அது அற்புதமான நூல். அடியன் ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு நூல் சொல்லுவேன். இப்போ இந்த நூல் பார்த்தீங்கன்னா ஜாதக பாரிஜாதம் அப்படிங்கிற நூல் அற்புதம். ஒரு ஐநூற்று அறுநூற்றம்பது பாட்டு இருக்குது, அருமையான பாடல். அதில் ஒரு பாடல் பார்த்தீங்களா பாருங்கள். அட்டமாதிபதிதனும் அட்டமாதிபதிதனும் லக்கணநாதனும் பலமாய் அன்னோர் திட்டமாய் கேந்திர கோணம் ஏறிட இவர்களோடு திட்டமாய் வாடும் கோள்கள் திசை அபகாரத்தில் ஒட்டிய ரோகம் அல்லால் உடல் அபவாதம் உண்டாமே. எளிமையான பாடல் தான். ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் படிச்சீங்கன்னா மனசில் பதிவாயிரும். மீண்டும் பாடல் என்ன பாருங்க. அட்டமாதிபதிதானம் லக்கணநாதனம், அட்டமாதிபதிதானம் லக்கணநாதனும் பலமாய் அன்னோர் திட்டமாய் கேந்திர கோணம் ஏறிட இவர்களோடு திட்டமாய் வாழும் கோள்கள் திசை அபகாரத்தில் ஒட்டிய ரோகம் அல்லால் உடல் அபவாதம் உண்டாமே. அற்புதமான பாடல். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்களா, லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் கூடி கேந்திர கோணத்தில் இருந்து அவர்களோடு பாம்பு சம்பந்தப்பட்டு விட்டால், அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதிக்கு ரோகம் நிச்சயம் உண்டு, ஆணோ பெண்ணோ நிச்சயம் உண்டு. அதை பாருங்க, உடல் அபவாதம் அப்படின்னா வாத நோய் வரும். வாதம்னா செயலிழந்து போகிறது, கைகால் செயலிழந்து போகிறது, நினைவிழந்து போகிறது, படுத்த படுக்கையாக இருக்கலாம், அபவாதம் ஏற்படும். இந்த பொண்ணு பாருங்கள், அறிவில் சிறந்த பொண்ணு, அழகில் சிறந்த பொண்ணு, இளமையான தோற்றம், அற்புதமான பொண்ணு. ஆனால் சிரசில் பிணி ஏற்பட்டு அது பக்கவாதம் ஸ்டோன், மூளை ஸ்ட்ரோக் ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்த்தி கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் வைத்தியம் பார்த்து நிறைய பணத்தை அள்ளி கொட்டி பொண்ணை காப்பாற்றிருக்காங்க. ஆனால் உடல் பழைய நிலை இல்லை. மூளையில் மட்டும் மூணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, மூன்று ஆப்ரேஷன். கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஆஸ்பத்திரி, அதாவது செல்வந்தர்கள் பார்க்கும் வைத்தியம் பார்த்து உயர் உயரகர சிகிச்சையை பார்த்து இந்த பொண்ணை காப்பாற்றிருக்காங்க. நாற்பத்தி லட்ச ரூபா அப்பா கடன் பட்டிருக்காங்க. சாதாரண ஒரு இவங்க அப்பா வந்து சாதாரண வாகன ஓட்டுநர் தான், நிறைய செலவு பண்ணி பொண்ணை காப்பாற்றிருக்காங்க. அது காரணம் இந்த உடல் அபவாதம் என்றால் நரம்பு தளர்ச்சி, பக்கவாதம், மூளை ஸ்ட்ரோக் ஏற்பட்டு செயலிழந்ததுக்கப்புறம் தான் வைத்தியம் பார்க்க போயிருக்காங்க. கையால் வராமல் போனதுக்கப்புறம் தான் போயிருக்காங்க. போய் இப்போ குணப்படுத்தி, அதாவது வைத்தியம் பார்த்துருக்கு, நம்ம பழைய நிலைக்கு வரல, வருவது கொஞ்சம் கஷ்டம்தான், இன்னும் நாள் இருக்குது சொல்கிறாங்க. சரி, இந்த பாடல் எப்படி காட்ட பாருங்க, என்ன சொல்கிறாங்க, ஒரு நல்லா புரிஞ்சுங்க. அஷ்டமாதிபதியும் லக்கணாதிபதியும் கூடி கேந்திர கோணத்தில் இருக்க வேண்டும்.
அவளோடு பாம்பு சம்மந்தப்பட்டால் அந்த திசாபத்தி வரும்போது ஜாதகி நோயாளி. இதை பாட்டோட சுருக்கம் அதுதான், சுருக்கம் அதுதான், பாட்டோடைய சாராம்சம் அவ்வளோதான். லக்கணாதிபதி அஷ்டமாதிபதி கூடி கேந்திர குணத்திலிருந்து அவளோட சம்மந்தப்பட்ட திசை பற்றி வரும்போது அது குறிப்பாக ராகசியாக இருந்தால் கண்டிப்பாக தப்பு வந்துடும். சரி, இதில் பாருங்களேன், லக்கணாதிபதி யார்? சுக்கிர பகவான். எங்கே இருக்கார்? பத்தில் கேந்திரத்தில் இருக்கார். இப்போ அஷ்டமாதிபதி யார்? குரு பகவான். அவர் சேரவே இல்லை. அப்போ இந்த பாட்டை எப்படி பொறுத்துறது? பத்தாம் இடத்தில் அமர்ந்த சுக்கிரன் அஷ்டமாதி சாரம் பெற்றிருக்கார். அஷ்டமாதிபதி குரு பகவானுடைய சாரத்தில், அதாவது பூரட்டாதி ஒன்றாம் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கார். சரி, இப்போ வந்து அஷ்டமாதிபதி யார்? குரு பகவான். அவர் யார் சாரம்? பூராடம் நாலாம் பாதத்தில் வந்திருக்கார். அப்போ இருவரும் இணையவில்லை என்றாலும் சாரத்தின் மூலம் இணைந்திருக்கிறார்கள். சாரத்தின் மூலம் இணைந்திருக்கிறார்கள். இப்போ இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா குருமகா திசையில் ராகுபுத்தியில் கடைசியில் ஒரு மூணு மாதம் இருக்கும்போது இந்த இந்த துன்பம் ஏற்பட்டிருக்கு. இந்த துன்பம், இந்த நோய் துன்பம். அப்ப பாருங்க, ராகு திசை பத்தாமையோட லக்கணாதிபதி சம்மந்தப்பட்டார். இந்த ராகு என்ன பண்ணுறாரு? அஷ்டமாதி பார்த்துறார். பத்தில் அமர்ந்த ராகு லக்கணாதிபதி கூடிவிட்டார். அதே ராகு அஷ்டமாதி பார்த்துட்டார். அப்போ லக்னாதிபதி அஷ்டமாதி ராகு இணைத்து விட்டார். அவர் திசை அவர் அவருடைய அவருடைய புத்தி வந்துவிட்டது. எட்டோம் திசை ராகு புத்தியில் துன்பத்தை கொடுத்தது. இதுதான் சுச்சம். அதாவது எப்பயும் பாருங்கள், கிரகத்தை வந்து பலன் எடுக்கும்போது ஒரு அஞ்சு விஷயம் கவனிக்கணும். பலன் சொல்கிறதுக்கு அவசியம். அதாவது கிரக சேர்க்கை ஒன்று, பார்வை ஒன்று, சாரம் ஒன்று, பரிவர்த்தனை ஒன்று, திரிகோண நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறது. இந்த அஞ்சையும் கவனிக்கணும். அடிக்கடி சொல்ல சொல்றது முக்கியம். சுருதிகளுக்கு அடுத்த அடுத்த துணை விதியில் பார்க்கணும். பார்வை, சேர்க்கை, சாரம், பரிவர்த்தனை, நட்சத்திர சார தொடர்பு, இந்த அஞ்சையும் கவனிக்கணும். அந்த அஞ்சுலையும் ஒட்டி வந்துட்டால் பாடல் அழகாக பொருத்தி வெற்றி பெற முடியும். இந்த பொண்ணுக்கு இப்போ இப்போ சொன்ன பாடல் சொன்னபடி நிறைய செலவு பண்ணியாச்சு, படிப்பு தடைப்பட்டாச்சு, ஆரோக்கியம் கெட்டு போச்சு, அப்பாவுக்கு பெருங்கடனை கொடுத்தாச்சு, இப்போ வந்து படுக்கை நோயில் இருக்கிறார். சரி, இந்த பாடல் மட்டும் போதுமா? உங்களுடைய பாணியில் துணை விதியில் சொல்லுங்க ஐயான்னு சொல்கிறது கேட்கிறது சொல்கிறேன். அது முக்கியம் பாருங்கள், இந்த துணை விதியில் மெயின் முக்கியமான சமாச்சாரம். துணை விதியில் மட்டும்தான் பாடலை முழுமைப்படுத்துங்கிறது அடிக்கடி சொல்லக்கூடிய வாசகம் இருக்கட்டும். இப்போ எந்த ஒரு ஜாத்திலுமே இதை நீங்கள் அவசியம் பயன்படுத்தி பாருங்கள், ஜாத்தில் ஒப்பிட்டு பாருங்கள், வெற்றி நிச்சயம். லக்கணத்தை, லக்கணாதிபதியை, ராசியை, ராசி சந்திரன், சந்திரனை, ராசி அதிபதியை சனி பகவான் பார்த்து விட்டால் அந்த ஜாதகன் அல்லது ஜாதகிக்கு உடல் உச்சம் நிச்சயம் உண்டு. உடல் உச்சமே உண்டு, அல்லது நிரந்தரமான நோயாளி. நல்லா பிறந்திருப்பாங்க, அந்த திசாபத்தி வரும், உடம்பு கெட்டு போயிடும், பழைய மாதிரி இருக்க முடியாது. இது நிச்சயமான பல ஜாதகங்கள் உணர்ந்து உணர்ந்து பார்த்த உண்மை. ஒன்றாச்சுங்களா? விதி ஒன்று சொல்லியாச்சு. ரெண்டாவது விதி பாருங்கள், எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணத்துக்கு அசுப ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் திசை நடைமுறைக்கு வந்து அவர் வக்கரம் பெற்று அவரோடு கேது சம்பந்தப்பட்டால் திசாபுத்தி வரும் காலத்தில் அந்த ஜாதகருக்கோ ஜாதகிக்கோ நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டே தீரும். நரம்பு சார்ந்த பிரச்சனை எலும்பு சார்ந்து வந்தே தீரும். ரெண்டாச்சுங்களா? எந்த ஒரு ஜாதகருமே திசாநாதன் நான்கில் அமர்ந்து அவருக்கு வீடு தந்தவர் நீச்சம் பெற்று நாளில் பாவர் அமர்ந்து நாளில் பாதகாதிபதி அமர்ந்து நாலாம் இடத்து நீச்சம் பெற்றுவிட்டால் அந்த பாதகாதிசை நடைபெறும்போது ஜாதகர் சுகத்தை இழப்பார். இதில் மாற்று கருத்து இல்லை, கவனிக்கணும். இதில் பாருங்கள், ரிஷபலக்கணம், நாலு சனி பகவான், திசை வந்துருச்சு, வீடு கொடுத்த சூரிய பகவான் அம்சத்தில் நீச்சமாக இருக்கார். அப்போ இந்த ஜாதகத்துக்கு அது யார் சார் வாங்கியிருக்காரு? சனி சார் வாங்கி நீச்சமாக இருக்கார். அப்போ சனி வந்தோடனே நிரந்தர நோய் நோயாளி ஆக்கியிருக்கு. மூணாச்சுங்களா? அடுத்து பாருங்கள், லக்னத்துக்கு நாலாம் அதிபதியும் ராசிக்கு நாலாம் அதிபதியும் சஷ்டாசமாக இருந்து அதில் ஒருவர் வக்கரம் பெற்று திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகர் அல்லது ஜாதகி நோயாளி தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இதில் பாருங்கள், ரிஷப லக்னத்துக்கு நான்காம் யார்? சூரிய பகவான். எங்கே அமர்ந்திருக்காரு? பதினொன்றில் அமர்ந்திருக்கார், மீனத்தில். ராசி என்ன ராசி? துலா ராசி. ராசிக்கு நான்காவது யார்? சனி பகவான். அப்போ ராசிக்கு நாலாம் அதிபதியும் லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி சஷ்டாசமாக இருக்குது. ஒருவர் வக்கரமானால் இப்போ சனி பகவான் வக்கரமாயிட்டார், திசை வந்துருச்சு. அப்போ அப்பவும் ஜாதி நோயாளி தான். அப்போ பாருங்க, நோயாளி ஆகிறதுக்கு ஏகப்பட்ட விதியில் இருக்கிறது, விதி விதியில் ஒத்துழைக்கிறது. அதனால தான் இப்படி இப்படியாப்பட்ட ஒரு கடுமையான நோயை சந்தித்து பெரிய பெரிய க பெரிய செலவு பண்ணியும் நோயாளி இருக்காங்க. பைத்தியங்களும் சகசம், ஆனால் கடுமையான நோய் வர்றது, கடுமையான நோயாளி ஆகிறது, படுத்த படுக்கையாகிறதுலாம் கொடுமையான சமாச்சாரம் இந்த பொண்ணு அனுபவிச்சுட்டு இருக்கு. ஆச்சுங்களா? அடுத்த பாரு, இன்னொரு முக்கியமான செய்தி. இதுதான் ஒரு அற்புதமான சூட்சமான விதி. ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் கூடிவிட்டால் அல்லது சார பரிவர்த்தனை பெற்றுவிட்டால் அவளோடு லக்னாதி சம்பந்தப்பட்டு விட்டால் அந்த ஜாதகருக்கு திசாபத்தி வரும்போது கடுமையான நோயாளி அவருக்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு முக்கியமான அற்புதமான விதி. மீண்டும் நான் அந்த விதி வினைப்படுத்தணும் பாருங்க. ஆறாம் அதிபதியும் அஷ்டமாதிபதியும் சேர்ந்திருந்தாலும் அல்லது சார பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அவளோடு லக்னம் சம்பந்தப்பட்டு விட்டால் அந்த திசாபத்தி வரும் காலத்தில் ஜாதகன் அல்லது ஜாதகி கடுமையான நோயாளி. இந்த பொண்ணுக்கு அப்படியே இருக்கு பாருங்க. இப்போ லக்கணத்துக்கு ஆறாமதி யாரு? சுக்கிர பகவான். லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி யாரு? குரு பகவான். அப்போ குருவும் சுக்கிரனும் சார பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. முந்தைய விளக்க சொல்லியிருக்கிறோம். சாரபதி ஆயிட்டாங்களா? அப்படி நிறுத்துங்க. அடுத்து பாருங்க, ராசிக்கு ஆறாம் அதிபதி யாரு?
குரு பகவான். ராசிக்கு அஷ்டமாதிபதி யார்? சுக்கிர பகவான். அப்போ ராசி அதிபதி யார்? சுக்கிரன். லக்னாதிபதி யார்? சுக்கிரன். இப்போ புரிஞ்சுச்சுங்களா? ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்திருந்தாலும் சார பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் இவர்களோடு லக்னாதிபதியோ ராசியில் சம்மந்தப்பட்டு விட்டால் அந்த ஜாதகர் நிரந்தரமான கடுமையான நோயாளி ஆவார். இன்னொரு கருத்து எடுத்துக்கிட்டிங்களா, இந்த ஜாதகத்தில் இந்த ஜாதகத்திலுமே லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் நின்று பகை பெற்று திசை வந்துவிட்டால் அந்த அந்த குழந்தையின் ஜாதகத்தில் தந்தை பெரும் கடனுக்கு ஆளாவார், பெரும் கடனுக்கு ஆளாவார், அநியாய வட்டி கட்டுவார். இந்த பொண்ணு ஜாதகத்தில் பாருங்கள், லக்கணத்துக்கு ரிஷப லக்கணம், லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னு கேட்டால் சனி பகவான், லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி சனி பகவான், அதாவது அப்பாவுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு எட்டில் போய் அமர்ந்து வக்கரமிட்டு திசை நடத்திட்டு இருக்கார். அப்போ இந்த திசை வந்ததுக்கப்புறம் அப்பா கடனை ஃபுல்லாக வாங்கி கஷ்டப்பட்டுருக்கார். ஆக ஜோதிடத்தில் விதியில் என்ன இருக்குதோ அது வாழ்க்கையில் வந்தே தீரும். அடியே அடிக்கடி சொல்லும் வாசகம், விதியில் இல்லாதது வாழ்க்கையில் வராது, வாழ்க்கையில் வராது விதி இருக்காதுன்னு சொல்வேன். ஆக இந்த பெண்ணால் இந்த குழந்தையால் தாய் தந்தை மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மனவேதனை, உடல் வேதனை, பொருளாதார வேதனை மூணு சந்திச்சு சந்திச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். என்ன வரும்? இந்த பெண் பிறந்த நேரத்தில், இந்த பெண் பிறந்த குறிப்பிட்ட நேரத்தில் எத்தனையோ குழந்தை பிறந்திருக்கும், எல்லாரும் நோய் ஆயிரமான என் கேள்வி கேட்டால் அதுவும் அறியாமல் தான். சரி, அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க. இந்த குழந்தையோட அப்பா ஜாதகத்தில் அம்மா ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதியும் லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி கோடி திசை வந்து விட்டால், லக்கணத்துக்கு ஐந்தோன், லக்கணத்துக்கு பத்தோன், லக்கணத்துக்கு ஆரோன் மூவரும் சேர்ந்தோ தனி இருந்து சாரபரித்தம் பெற்று திசை வந்துட்டால் தன் குழந்தைக்காக, தன் குழந்தை நோயாளியாகி அந்த குழந்தைக்காக கடும் பெரும் கடனால் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். அந்த விதி இவருடைய தந்தை ஜாதகத்தில் இருப்பதால் அந்த பலனை இந்த பெண் அணிவித்திருக்கிறது. இந்த பெண்ணால் அவர் கடன் பெற்றிருக்கிறார். இது நடைமுறை உண்மை. அடியேன் அடிக்கடி சொல்வது போல் உங்களுக்கு உதாரண ஜாதகத்தோடு ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை வழங்குவதில், தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.